கட்சி ஆரம்பித்து இரண்டு வருட காலம் ஆகிறது. இந்த இரண்டு வருட காலத்துல கட்சியினுடைய கட்டமைப்புகள் ஒழுங்கமைக்கப்படவில்லை. இந்த தொண்டர்கள் எது சொன்னாலும் கேட்கிற மாதிரி இல்லை. மின்சார கம்பங்கள்ல ஏறுறாங்க, டிரான்ஸ்பார்மர்கள்ல ஏறுறாங்க, வீடுகள்ல ஏறுறாங்க, பொது சொத்திற்கு குந்தகம் விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு கூட்டம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு லட்சத்தி முப்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பங்கேற்றாலும் எந்த விதமான சேதாரமும் இல்லாமல், சிக்கல்களும் இல்லாமல் சிறப்பான முறையில் அந்த பெரும் மாநாடு நடந்தேறி முடிந்து விடுகிறது. நான் எதை பேசுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். சமீபத்தில் நடந்த திமுகவினுடைய இளைஞர் அணி மாநாடு, அதற்கு முன்னால வரிசையாக நம்ம பார்த்துட்டு வரக்கூடிய தவெக கட்சியினுடைய மாநாடு பிளஸ் கூட்டங்கள், இதுல என்னென்ன நடக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்தியாவில் இப்படிப்பட்ட ஒரு கட்சி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு விஜய் அவர்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்கிறாங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த கட்சி ஆரம்பித்து இரண்டு வருட காலம் ஆகிறது. இந்த இரண்டு வருட காலத்திலையும் கட்சியினுடைய மாவட்ட அமைப்புகளை வலுப்படுத்தாமல் நம்முடைய கொள்கை என்ன, நம்முடைய திட்டம் என்ன அப்படிங்கிறத கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு கொண்டு சேர்க்காமல் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை வெறும் ரசிகர்களாக மட்டும் விஜய் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறாரோ அப்படிங்கிற ஐயம் நமக்கு எழுந்திருக்கிறது. ஐயம் மட்டுமல்ல, அதுதான் உண்மையும் கூட. ஏன்னு சொன்னா பல்வேறு மாநாடுகள் அவர்கள் நடத்தியாச்சு. ஒவ்வொரு மாநாடு நடத்தும் போதும் மிகப்பெரிய பதட்டம் உருவாகிறது, மிகப்பெரிய சிக்கல்கள், பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, உயிரிழப்புகள், இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கும். தவெக கட்சியினர் தலைவர்கள் என்ன சொல்றாங்க, இளைஞர்கள் இப்படி தான் இருப்பாங்க. இந்த டிவியில எல்லாம் பேட்டி கொடுக்குறவங்க பேசுறாங்க, இளைஞர்கள் இப்படித்தான் இருப்பாங்க, இளைஞர்கள் வந்து ஒரு குஷியில வாரவங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க, ஏன் வேற கட்சிகள்ல இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தமிழகத்திலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, வேற எந்த கட்சியிலையும் இந்த மாதிரியான நிகழ்வுகளை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியல. அந்த அளவுக்கு மிக மோசமான நிகழ்வுகள் தவெக கட்சியினுடைய அந்த மாநாடுகள்லையும் பொதுக்கூட்டங்களையும் நடந்தேறி கொண்டிருக்கிறது. நமக்கு கரூரில் நம்ம பார்த்தோம் எவ்வளவு பெரிய பேரிழப்புகள் நடந்தது அப்படிங்கிறது. அதற்கு மிக மிக முக்கிய காரணம் வந்து விஜய் அவர்கள் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அரசாங்கத்தை குற்றம் சாட்டலாம், அரசாங்கம் வந்து வேற இடம் கொடுத்துருக்கலாம், இப்படி பல்வேறு விவாதங்கள் நடந்தேறி கொண்டிருக்கிறது. ஒரு முடிவற்று அது போய்கொண்டிருக்கிறது. இந்த மாதத்துக்குள்ளால விஜய் அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கும் போது இதற்கு ஒரு துவக்க முற்றுப்புள்ளி ஒரு கமா வைக்கப்படும் அப்படிங்கிறது தெரியுது கரூர் சம்பவத்தில். சரி, இந்த கரூர் சம்பவத்தினாலேயே கட்சிகள் நடத்தக்கூடிய மாநாடுகளுக்கும் கூட்டங்களுக்கும் இந்த பிரச்சார கூட்டங்களுக்கும் ஒரு ஒழுங்கமைவு விதிமுறைகளை வந்து தமிழக அரசு, தமிழக காவல்துறை வந்து விதிச்சிருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் இப்போ கூட்டங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போ சமீபத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் நடந்த தவெக கட்சியினுடைய கூட்டம் பார்த்தோம். கியூஆர் கோடு வழங்கி அவர்களை வந்து உள்ளால விட்டாங்க. இந்த கியூஆர் கோடு வழங்கி உள்ளால விட்ட பிறகு கூட இந்த தொண்டர்கள் ஏறி குதிச்சு மேலே போகிறதும் ஓடுறதும் இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். அப்போது இன்னுமே அந்த தொண்டர்களை விஜய் அவர்கள், விஜயனுடைய கட்சியை சார்ந்தவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒழுங்குபடுத்தக்கூடிய வேலையை, இல்லைன்னா இப்படி இப்படித்தான் இருக்கணும் தொண்டர்கள் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடுகளை உருவாக்கக்கூடிய வேலையை அவர்கள் செய்யவில்லையோ அப்படிங்கிற ஐயம் நமக்கு எழுந்திருக்கிறது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகள் இருக்குது, அவர்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. தங்களுடைய கொள்கை என்ன, அது சம்பந்தமான வாசிப்புகள், விஷயங்கள் அவர்களுக்கு தெரியும். குறிப்பாக திமுக கட்சியை பொறுத்தளவில் தங்களுடைய தலைவர்களுடைய அதில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சதவீத நபர்களாவது பெரியாரை வாசிச்சிருப்பாங்க, அண்ணாவை வாசிச்சிருப்பாங்க, இந்த கட்சி தலைவர்களுடைய பேச்சுக்களை கேட்டிருப்பாங்க, இந்த கட்சி கடந்து வந்த பாதை, திராவிட இயக்க வரலாறுகள், திராவிட இயக்க சிந்தனை, இந்த திராவிட இயக்கம் எதற்காக உருவாக்கப்பட்டது, அதனுடைய பணிகள் என்ன, நமக்கும் பாஜகவுக்கும் என்ன பிரச்சனை, வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய இந்த ஆதிக்கத்தை நாம் ஏன் எதிர்க்கிறோம் அப்படிங்கிற தெளிவு பெரும்பான்மையான திமுக காரங்கிட்ட இருக்கும். குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க, இணையதளங்களில் இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, அவர்களுக்கு இது போதிக்கப்படுகிறது. ஆனால் தவெக கட்சியை பொறுத்தளவில் இது எதுவுமே இல்லை. டிவிகே டிவிகே விஜய் விஜய் அவ்வளோதான் அவர்களுடைய கொள்கையாக இருக்கிறது. உங்களுடைய கொள்கை என்னன்னு கேட்டால் தலைவர் சொல்லிட்டாரு, பெரியார் அவர்கள் கொள்கை தலைவர், அண்ணா அவர்கள் கொள்கை தலைவர், இப்படி விஜய்க்கு பின்னால் அடுக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த படங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் தவெக கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு, இளைஞர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ நமக்கு என்ன ஐயம்னா, இதற்கு முன்னால திரைப்படங்களை மட்டுமே பார்த்து திரைப்பட நடிகர்களுக்கு பின்னால போகக்கூடிய ஒரு கூட்டம் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் நினைக்கிறாரா? இல்லைன்னா இந்த கூட்டம் இங்க இருக்கக்கூடிய அரசியலை கற்க ஆரம்பித்தால், இங்க இருக்கக்கூடிய சமூக சூழல், சமூக சிக்கல்களை வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டா தன்னை விட்டு போய் விடுவார்கள் அப்படின்னு சொல்லி ஐயப்படுகிறாரா அப்படிங்கிற ஒரு அச்சம் விஜய் அவர்களுக்கு இருக்கிறதா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு எழுந்திருக்கிறது.
இப்போ பாருங்க, வரக்கூடிய பதினெட்டாம் தேதி இரண்டு நாட்களுக்கு பிறகு அவர்கள் வந்து ஈரோடு மாவட்டத்தில் கூட்டம் போடுறாங்க. முப்பத்தி ஐயாயிரம் நபர்கள் கலந்து கொள்வார்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இதில் ஒரு விளம்பர போர்டு நாற்பது அடி ஒசரத்துக்கு ஒரு ஜவுளி கடையினுடைய விளம்பர போர்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த விளம்பர பலகையை சுற்றி கம்பி வேலி வந்து சுற்றி வைக்கிறாங்க, யாரும் ஏறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இவ்வளோ பெரிய கிரவுண்டை கொடுத்து முப்பத்தி ஐயாயிரம் நபர்கள் வருவாங்க, அதற்கான ஏற்பாடுகள் பண்ணப்பட்டிருக்கிறது, அதற்கான ரெஸ்ட் ரூம் எல்லாம் தயார் பண்ணியிருக்கு, ஆம்புலன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கு, தீயணைப்பு படையினர் நிற்பாங்க, தொண்டர்கள் வந்து பாதுகாப்புகளை வழங்குவாங்க, இப்படின்னு எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அவர்களுக்கு புதுசாக ஒரு தொண்டர் படை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த தொண்டர் படை உருவாக்கின பிறகுதான் நம்ம புதுச்சேரியில் பார்த்தோம் மக்கள் ஏறை சாடி ஓடினது. அப்போது இந்த அளவுக்கு இருந்த பிறகும் இன்னும் வந்து அதுக்கு மேலே ஏறிடுவான் அப்படின்னு சொல்லி அதில் முள்கம்பி வேலியை சுத்தக்கூடிய வேலை வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறதாக தகவல்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் இருக்கிறாங்க, அவர்களுடைய நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருக்கிறது, அவர்கள் இன்னுமே அரசியல் படுத்தப்படாமல் இப்படி இருந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த கட்சி தலைவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அப்படிங்கிற எண்ணம் நமக்கு தோன்றுகிறது. இந்த பக்கம் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம் இளைஞர்கள் பங்கேற்று இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு தமிழகத்தினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சையும் கேட்டுட்டு, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சு, தலைவருடைய பேச்சையெல்லாம் கேட்டுட்டு ஒழுக்கமாக சென்றிருக்கிறார்கள். எந்த கூட்டத்திலையும் பிரச்சனை இருக்கும், எல்லா கட்சிகள் நடத்தக்கூடிய அந்த கூட்டங்கள்லையும் பிரச்சனைகள் வரும், தொண்டர்கள் சிலர் இது பண்ணுவாங்க, அது இயல்பு. ஆனால் இத்தனை லட்சம் நபர்களை ஒருங்கிணைச்சு இந்த இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை நடத்தணும்னா எந்த அளவுக்கு கட்டமைப்போடு அந்த கட்சி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். இது வெறும் கட்டமைப்பு மட்டும் கிடையாது, இந்த கட்டமைப்பு கொள்கை ரீதியாக உருவாக்கப்பட்ட கட்டமைப்பு. நம்முடைய கொள்கை என்ன அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனுக்கும் ஒவ்வொரு நிர்வாகிக்கும் ஒவ்வொரு தொண்டனுக்கும் நிச்சயமாக தெரியும். அதனுடைய அடிப்படையில் தான் அவன் வந்து ஸ்ட்ராங்காக வந்து இருக்கிறான். அவன் வந்து இன்னுமே ஸ்ட்ராங்காக வந்து வலிமையாக பாஜகவை எதிர்த்து கொண்டிருக்கிறான், சனாதன சக்திகளை வந்து எதிர்த்து கொண்டிருக்கிறதா, அதை வந்து வேற இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லி களத்தில் வந்து கடுமையாக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய நபராக திமுகவினுடைய தொண்டன் இருந்து கொண்டிருக்கிறார். இன்னும் நமக்கு தெரியும், இந்த எஸ்ஐஆர் நடைமுறை இங்கே இப்போ நடைமுறைப்படுத்தப்பட்ட போது அந்த எனுமரேஷன் ஃபார்ம் கொண்டு கொடுக்கறது, பிஎல்ஓக்களுக்கு கூட போய் வேலை செய்கிறது, இதுக்கெல்லாமே முழுமையாக நின்று வேலை பார்த்தது திமுக கட்சியை சார்ந்த பிஎல்ஏக்கள். அவர்கள் தான் இந்த பணியில் முழுக்க முழுக்க ஈடுபட்டு பிஎல்ஓக்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கிராமங்களில், உள் கிராமங்களில் அதிமுக கட்சியை சார்ந்த பிஎல்ஏக்கள் வந்து வேலை செஞ்சுருக்கிறாங்க. இதை தாண்டி வேறொரு கட்சியும் இந்த களத்தில் வந்து வேலை செய்யலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இளைஞர்களுடைய வாக்குகள் பெருவாரியாக இருக்கிறது, இளைஞர்களுடைய சக்தி எங்களுக்கு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தவெக கட்சி எந்த விதமான வேலையையும் இதில் வந்து செய்யலை. இன்னும் சொல்லப்போனால் விஜய் அவர்கள் ஒரு காணொலியை போட்டுட்டு ஒப்புக்கு மாவட்டம் தோறும் ஒரு போராட்டத்தை நடத்திட்டு விட்டுட்டார். அப்போ எப்படி அந்த கட்சி இருக்கிறது, அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன, அவர்கள் என்ன வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நிதர்சனமாக நமக்கு தெரியக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இன்னொன்று, இந்த மாநாடு சும்மா நடத்தப்படவில்லை. இந்த மாநாடு ஆளக்கூடிய இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவுக்கும் அமித்ஷாவுக்கும் மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. நீங்க மேற்கு வங்கம் மாதிரி, உத்தரப்பிரதேசம் மாதிரி இங்க வந்து கால் பதிக்க முடியாது. இது திராவிட மண், திராவிட சித்தாந்தத்தினுடைய அடிப்படையில இயங்கக்கூடிய மண். தமிழர்கள் வந்து நிச்சயமாக ஆரியத்தையும் அதனுடைய வேர்களையும் அதனுடைய சித்தாந்தத்தையும் பாஜகவையும் எதிர்க்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத வலுவாக உரக்க சொல்லியிருக்கு. இன்னும் சொல்லப்போனா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது சொன்னார், பாஜகவினுடைய பழைய அடிமைகளையும் புதிதாக உருவாக்கி இருக்கக்கூடிய உருவாகி இருக்கக்கூடிய திருப்பி புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய அடிமைகளுக்குமான எச்சரிக்கை இது அப்படிங்கிறத வந்து சொல்றார். பழைய அடிமைகள் நமக்கு தெரியும், புதிய அடிமைகள் யார்? அது ஏற்கனவே தவெக பாஜகவினுடைய பி டீம் அப்படிங்கிற குற்றச்சாட்டு நிலுவையில் இருக்கிறது. ஏன்னா நமக்கு தெரியுது, இந்தியாவில் மிகப்பெரிய அட்டூழியங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக பாஜக இருந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய வேலையை இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக செய்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய தொழிலாளர் சட்டங்கள், எந்த அளவுக்கு அது வன்முறையானது, எந்த அளவுக்கு மக்களை தொழிலாளர்களை பாதிக்கக்கூடியது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய யூஜிசி இந்த கல்வி இதுகளை எல்லாமே ஒரு பொதுவான மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு நிறுவனமயமாக்கப்பட்ட விஷயத்துக்கு கீழே வந்து கொண்டு வராங்க. இது சனாதன கல்வியை உள்புகுத்துறதுக்கு, நம்முடைய உரிமைகளை வந்து கைப்பற்றுறதுக்கு, இங்கே இருக்கக்கூடிய கல்வி அஸ்திவாரத்தை உடைக்கிற மாதிரியான திட்டத்தை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ இந்த விஷயங்களுக்கு எல்லாம் எதிராக இங்கே திமுகவை தவிர வேற யாருமே களமாடலை. குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்டுகள் இவர்களெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவர்களை தாண்டி வலிமையாக வேற எந்த கட்சியும் பேசலை. குறிப்பாக அதிமுக பேசல, தவெக புதிய ரத்தமாக வந்திருக்கக்கூடிய தவெக கட்சி பேசலை. எந்த விதமான விஷயம் இல்லை. ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக ஒன்று உருவெடுத்து வரும்போது அதை பற்றி காணொலி மட்டும் போட்டுட்டு விஜய் அவர்கள் வீட்டில் இருப்பார். இதில் தான் திமுக கட்சிக்கும் தவெக கட்சிக்கும் இங்கே இருக்கக்கூடிய பிற கட்சிகளுக்கும் என்ன வித்தியாசம், என்ன வேறுபாடு, கொள்கை ரீதியாகவும் அவர்களுடைய நிலைப்பாடு ரீதியாகவும் என்ன வேறுபாடு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இங்கே தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படக்கூடிய, இல்லைன்னா இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு எதிராக நிகழ்த்தப்படக்கூடிய பல்வேறு திட்டங்களுக்கு எதிராக வலிமையாக நின்று போராடக்கூடிய கட்சியாக திமுக கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. திமுக கட்சியில் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, ஊழல் இருக்குது. அதை எதையுமே மறுக்கலை, அது இருக்கிறது, அது இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. திமுகவும் இந்த விஷயங்களில் எதிர்க்கப்பட வேண்டிய கட்சி தான். அவர்கள் வானத்திலிருந்து இறங்கி வந்த புனிதர்கள் கிடையாது, இறை தூதர்கள் கிடையாது. இந்த விஷயத்தை பொறுத்த அளவில் நமக்கு எதிர்வினை இருக்கிறது, எதிர்ப்பு இருக்கிறது, கண்டனங்கள் இருக்கிறது. ஆனால் மொத்தமாக தமிழகத்தை கபலீகரம் செய்வதற்கு திட்டமிட்டு வரக்கூடிய பாஜகவை, சங் பரிவார் கும்பல்களை எதிர்க்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அதை உணர்ந்து கொண்டு சரியான பணியை இங்கே செய்துகிட்டு இருக்கிறது திமுக, அதனுடைய தோழமை கட்சிகள். வேற எந்த கட்சிகளும் இங்க அந்த வேலையை செய்யலை. இவர்கள்தான் தடுப்பு சுவராக நின்று தமிழகத்தை காத்து கொண்டிருக்கிறார்கள். இல்லைன்னா இன்னைக்கு தமிழகம் எப்பவோ பீகார் மாதிரியோ உத்தரப்பிரதேசம் மாதிரியோ ஆகி போயிருக்கும். இன்னொரு மிகப்பெரிய எச்சரிக்கை, சமீபத்தில் வந்து கேரள மாநிலத்தில் மூன்று நகராட்சிகளை, ஒரு மாநகராட்சி ரெண்டு நகராட்சியை வந்து பாஜக வந்து கைப்பற்றி இருக்கிறது.
இது அவர்களுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை வழங்கியிருக்கிறது பாஜகவிற்கு. இது மிகப்பெரிய எச்சரிக்கை தமிழகத்திற்கு. எஸ்ஐஆர் மூலமாகவும் இன்ன பிற தந்திரங்கள் மூலமாகவும் ஓட்டுக்கொள்ளை மூலமாகவும் அவர்கள் இங்கே வந்து ஏறுவதற்கான, இங்கு அவர்களுடைய கொடியை நாட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, சூழ்ச்சி இருக்கிறது. அப்போ இதனுடைய அடிப்படையில் தான் அவர்கள் எல்லா வேலைகளையும் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. திருப்பரங்குன்றம் மாதிரி பல்வேறு விஷயங்களை கையில் எடுக்க போகிறாங்க. அடுத்த மாதம் மோடி அவர்கள் தமிழகம் வந்து பொங்கல் கொண்டாட போகிறாரு. நானும் தமிழன் தான் பாரு அப்படின்னு சொல்லி வேட்டி கட்டிட்டு களத்துக்கு இறங்க போகிறாரு. ஆக கொள்கை தெளிவோடு துடிப்போடு எது நம்மை பாதிக்கும், எது மொத்தமாக நம்மை கபலீகரம் செய்யும் அப்படிங்கிறத உணர்ந்து களத்தில் நிற்கக்கூடிய கட்சியாக திமுக கட்சி இங்கே நின்று கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி வெறுமனே வெற்று வார்த்தைகளை பேசி தன்னுடைய தொண்டர்களுக்கும் சரி ஒரு தெளிவை கொடுக்காமல், நாம் எதை எதிர்க்கிறோம், நம்முடைய நோக்கம் எது, நம்முடைய சித்தாந்தம் எது, நம்முடைய கொள்கை தெளிவு எது அப்படிங்கிற எந்த விதமான தெளிவும் இல்லாமல் ஒரு கூட்டத்தை உருவாக்கக்கூடிய, ஒரு கூட்டத்தை வழிநடத்தக்கூடிய, வழிநடத்துதுன்னு கூட நம்ம சொல்லக்கூடாது, அதை ஒரு கும்பலை இயக்கக்கூடிய வேலையை தவெக கட்சியும் விஜய் அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ ஈரோட்டில் நடத்த போகக்கூடிய இந்த கூட்டம், இந்த கூட்டத்தில் முப்பத்தையாயிரம் நபர்கள் வருவான்னு சொல்கிறாங்க. இந்த கூட்டத்தை எப்படி நடத்த போகிறார்கள் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒரு முன்னுதாரணமாக மற்ற கட்சிகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி வீரவசனம் எல்லாம் பேசியிருக்கிறாரு செங்கோட்டையன் அவர்கள். சரி, வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம் தாவேக்காவினுடைய நிலைப்பாடுகள் மாறுகிறதா, கொள்கை தெளிவுகள் பிறக்கிறதா, வருங்காலத்திலேயாவது அவர்கள் பாஜகவை எதிர்த்து துணிவோடு நிற்பார்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.